64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, நீங்கள் பிறந்த திதி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த திதிக்குரிய கணபதியை நீங்கள் வழிபாடு பண்ணால் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்க மிக மிக உறுதுணையாக இருக்கும். ஏன்னா கணபதி வழிபாடு மிக சிறந்தது, புனிதமானது. சகல தடைகளிலும் உங்களோட வாழ்நாளில் உடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வல்லமை படைத்தது. சரிங்களா? அந்த காரணத்தினால நீங்கள் பிறந்த திதி என்னன்னு பார்த்துக்கோங்க. அந்த திதியோட நாட்களில் கரெக்டாக மகாகுருநாதர் மகா கணபதியை போய் நீங்கள் வழிபாடு பண்ணக்குள்ள உங்களுக்குரிய மகா கணபதி யாரு அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணி போகணும். மொத்தம் 64 கணபதி இருக்காங்க. இந்த 64 கணபதிக்குரிய உங்களுக்கு உண்டான கணபதியை செலக்ட் பண்ணி அந்த கணபதியோட திருவடியில நீங்கள் சரணடைஞ்சு அவரோட திருநாமத்தை 108 முறை உச்சரிக்கக்குள்ள உங்களுக்கு இருக்கிற சகல துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் நீங்கி உங்களோட வாழ்க்கையில உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வார் மகா கணபதி. சரிங்களா? இப்ப பிரதமை திதியில பிறந்தவங்க பாலகணபதியோட திருவடியில சரணடையணும். துதியில பிறந்தவங்க தருண கணபதியோட திருவடியில சரணடையணும். திருவாதிரை திதியில பிறந்தவங்க பக்தி கணபதியை திருவடியில சரணடையணும். சதுர்த்தி திதியில பிறந்தவங்க வீர கணபதியை திருவடியில சரணடையணும். பஞ்சமி திதிக்குரிய கணபதி சக்தி கணபதி, சஷ்டிக்குரிய கணபதி திவிஜ கணபதி, சப்தங்குரிய கணபதி சித்தி கணபதி, அஷ்டமிக்குரிய கணபதி உச்சிஷ்ட கணபதி, நவமிக்குரிய கணபதி விக்ன கணபதி, தசமிக்குரிய கணபதி சூப்பகர்ண கணபதி, ஏகாதசியில உரிய கணபதி ஹேரம்ப கணபதி, துவாதிசிக்குண்டான கணபதி லக்ஷ்மி கணபதி, திரியோதிசிக்குண்டான கணபதி மகா கணபதி, சதுர்ச்சிக்கு விஜய கணபதி, அமாவாசைக்கு நித்திய கணபதி, பௌர்ணமிக்கு உண்டான திதியில நித்திய கணபதி. இது போன்ற உங்களோட பிறந்த திதி பிறந்த நாட்களை செலக்ட் பண்ணி அந்த நாட்களுக்குரிய கணபதியோட திருநாமத்தை மகா கணபதியோட சன்னதியில சொன்னாலும் சரி, இல்லை உங்க வீட்டிலோட சொன்னாலும் சரி, வீடுகளில் சொன்னாலும் சரி, மகா கணபதிக்கு உண்டான அருகம்புல் சிறிது எடுத்துக்கோங்க. கோயிலுக்கு போகிறப்ப இல்லை வீட்டிலேயே வழிபாடு பண்ணக்குள்ள மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வச்சு கூட இந்த கணபதியை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். சரிங்களா? கணபதியை எந்த ரூபத்தில் நீங்கள் கூப்பிட்டாலும் வந்துடுவார். அற்புத பலன் உடனே தருவார். சகல தடைகளையும் நீக்கி கொடுப்பார். சரிங்களா?
உங்கள் திதிக்கு உண்டான கணபதியோட பேரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அவரோட திருநாமத்தை 108 முறை உச்சரிங்க. சரிங்களா? உங்களுக்கு உண்டான கணபதி உச்சிஷ்ட கணபதினு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியே திருவடியே சரணம், ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி திருவடி சரணம். இல்லைன்னா ஓம் உச்சிஷ்ட கணபதி திருவடி போற்றி போற்றி, ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி வாழ்க வாழ்க, ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியே நமக. இது போன்ற எந்த திருநாமத்தை வேண்டாலும் நீங்க உச்சரிக்கலாம். சரிங்களா? கணபதிக்கு உண்டான திருநாமத்தை நீங்க 108 முறை உச்சரிக்கணும். அவ்வளவுதான். உங்களுக்கு எந்த பிடித்தமான மந்திரங்கள் வேணாலும் உச்சரிக்கலாம். சரிங்களா? இது போன்று மகாகர கணபதிக்கு உண்டான மந்திரங்களை நீங்க 108 முறை உரு கொடுக்குறப்ப உங்களுக்கு இருக்கிற சகல தடைகளும் துன்பங்களும் துயரங்களும் நீங்கி உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி பாதைக்கு போகலாம். ஏன்னா திதியை பிடித்தவனை மிகப்பெரிய வல்லமை நிறைந்தவன். திதியை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி கணபதியை நீங்கள் வழிபாடு பண்ணீங்களா உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதைக்கு கொண்டு போவார். கணபதிக்கு உண்டான பவர் பயங்கரம். சரிங்களா? பயங்கரம்னா அதிசக்தி வாய்ந்தவன். உடனே உங்களுக்கு மனம் இறங்கி உங்களுக்கு உண்டான சகல சௌபாகியங்களையும் வழங்கிடுவார். சரிங்களா? கணபதிக்கு உண்டான ஒரு விளக்கு ஏற்றுங்க, அருகம்புல் சாத்துங்க, கணபதிக்கு பிடித்தான லட்டு இல்லைன்னா கொழுக்கட்டை இது போன்ற பிரசாதங்கள் படைங்க. கணபதியோட திருநாமத்தோட பேர்களை 108 முறை உச்சரிங்க. பிறகு தோப்புக்கரணம் போடுங்க, கட்டாயம் தோப்புக்கரணம் போடுங்க. சிதற தேங்காயை உடைத்தாலும் அது உங்களோட விருப்பம், சிதற தேங்காயும் உடைக்கலாம். இது போன்ற கணபதியோட வழிபாடை உங்களோட பிறந்த திதிகளில் நீங்க வழிபாடு பண்ணிக்கிட்டு வரக்குள்ள உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றியை நிச்சயம் உறுதியா உங்களால வின் பண்ணி உங்களோட வாழ்க்கையில சகல சௌபாகியங்களும் பெற முடியும். இது கணபதியோட பரிபூர்ண அருளாசியை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு சூட்சம முறை. எல்லோரும் இதை பயன்படுத்தி வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைங்க. சரிங்களா?
Please subscribe the Sri Vetri Ganapathi ஆன்மீக நிலையம்.